Mr. Gold sunflower oil. அளவிலும் தரத்திலும் நோ காம்ப்ரமைஸ்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
தனுசு ராசிக்காரங்க நிறைய பேர் அஸ்ட்ராலஜியை பார்க்கறது இல்லைன்னு முடிவு பண்ணிட்டாங்க. 10ஆம் பாவத்தில் கேது பகவான் வந்து குரு பார்வையில் அமர்ந்தும் பெருசாக ஒன்றுமே நடக்கலை சார். என்ன ஆச்சுன்னா கடன் மட்டும் மிச்சமாக இருக்குது, மற்றது எல்லாமே எங்கள் கையை விட்டு போயிடுச்சு. இவர்களுக்கு 4ஆம் இடம் சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் ராகு வந்து அமர்ந்து இவர்களை ஒரு நசுக்கு நசுக்கி விட்டுருச்சு. அதாவது 4ஆம் இடம்ங்கிறது வீடு, வாகனம், மனை, போக்குவரத்து. குரு 11ஆம் இடம் லாபத்தையும் பார்க்கிறார். குரு 3ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய வெற்றி ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகுவை பார்க்கிறார். இது குரு சண்டாள யோகமாக வெகு நாட்களுக்கு அப்புறம் இவர்களுக்கு வெற்றியை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. நிறைய புதிய யுக்திகளை கையாள்வது, ரொம்ப நாளான வெளிநாட்டுக்கு ட்ரை பண்ணுறேன் சார் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு வாய்ப்பு, தொழில் ரீதியாக மேன்மை. இந்த பக்கத்தில் பாக்கியஸ்தானத்தில் கேது பகவான் வந்து அமர்கிறார். அப்போது தந்தையின் உடல்நிலை, பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இது ரெண்டுத்திலையும் கொஞ்சம் எச்சரிக்கை தேவை. ஒரு சிலந்தியில் மாட்டிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த தனுர்ராசி நபர்களுக்கு அந்த இடம் விற்று அந்த வட்டியையும் கட்டிய பிறகு ஒரு லாபத்தை வீட்டுக்கு எடுத்துட்டு போகக்கூடிய அமைப்பு. ஞாயிற்றுக்கிழமைகளில் ஆஞ்சநேயர் வழிபாடு, சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயர் வழிபாடு, சூரிய நமஸ்காரம், இந்த அனைத்து விஷயங்களையும் செய்வது, ஹனுமான் சாலிசா.
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் சார். வணக்கம் சார்.
IBC Bakthi நேயர்களுக்கு
மே மாதம் 18ஆம் தேதி வருகின்ற rahu ketu peyarchi சார், தனுஷ் ராசிக்காரங்களுக்கு இது நாள் வரையும் எப்படி இருந்துச்சு, இனிமேல் வரப்போற காலம் அவங்களுக்கு எப்படி இருக்க போகுது சார்?
தனுசு ராசிக்காரங்க நிறைய பேர் அஸ்ட்ராலஜியை பார்க்கறது இல்லைன்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஏன்னா இப்போ தான் இவங்களுக்கு ஏழரை சனி முடிஞ்சிச்சு, எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிச்சுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ளே பார்த்தா வேறு சேனல்லெல்லாம் சார் 4ல் சனி வரப்போகுது, இது அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தா ராசியாதிபதி குரு 6ஆம் இடத்துல வந்து மாட்டிக்கிட்டாரு. ராசியாதிபதியான எங்கள் கிரகமே 6ல் போய் மாட்டிச்சுன்னா நாங்களே வழியை போய் வம்பு வழக்கு நோய் எதிரிகளெல்லாம் மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. 10ஆம் பாவத்தில் கேது பகவான் வந்து குரு பார்வையில் அமர்ந்தும் பெருசாக ஒன்றுமே நடக்கலை சார். என்ன ஆச்சுன்னா கடன் மட்டும் மிச்சமாக இருக்குது, மற்றது எல்லாமே எங்கள் கையை விட்டு போயிடுச்சு. 3ஆம் இடத்துல வெற்றி ஸ்தானத்தில் சனி பகவான் வந்து அமர்ந்திருந்தார் அப்படின்னு நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இவங்களுக்கு எங்கே பிரச்சனை வந்தது அப்படின்னா, 6ல் குரு வந்தது மட்டும் இவர்களுக்கு பிரச்சனை கிடையாது. இவர்களுக்கு 4ஆம் இடம் சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் ராகு வந்து அமர்ந்து இவர்களை ஒரு நசுக்கு நசுக்கி விட்டுருச்சு. அதாவது 4ஆம் இடம்ங்கிறது வீடு, வாகனம், மனை, போக்குவரத்து. இதில் ஒரு பிரச்சனை முடிஞ்சால் அடுத்த பிரச்சனை, அது முடிஞ்சால் அடுத்த பிரச்சனை, தொடர்ச்சியாக பிரச்சனை. ஒவ்வொரு பிரச்சனைக்கும் கடனை வாங்கி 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 இப்போது எந்த கடனுக்கு எங்கே வட்டி கட்டுறதுன்னே தெரியாத ஒரு சூழ்நிலை. நிறைய பேருக்கு ஹெல்த்து ப்ராப்ளம். சார் நான்லாம் ஹாஸ்பிட்டல் பக்கமே போனதில்லை சார், மழை பெஞ்சால் கூட அந்த ஹாஸ்பிட்டல் பக்கம்லாம் போய் நிற்க மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கெல்லாம் நிறைய உடலில் பிரச்சனை. அதுவும் வைத்தியத்தை மாற்றி மாற்றி டோட்டலாக டென்ஷன் ஆகி என்ன நடக்குதோ நடக்கட்டும் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு வந்துட்டாங்க. ஆனால் என்னென்னா இப்போ இவங்களுக்கு சனி பயிற்சியும் பார்க்கும் பொழுது 4ஆம் பாவத்தில் சனி பகவான் வந்து அமர்கிறதே அப்படின்னு யோசிக்கிறாங்க. இந்த ராகு பயிற்சியில் இவங்களுக்கு ஒரு 2 பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, இவர்களுக்கு 3ஆம் இடம் சொல்லக்கூடிய வெற்றி ஸ்தானம், உபஜயஸ்தானத்தில் ராகு பகவான் வந்து அமர இருக்கிறார். இந்த பக்கம் 7ஆம் பாவத்தில் குரு பகவான் வந்து ராசியாதிபதி ராசியை பார்க்க இருக்கிறார். பாவகாதிபதி பாவகத்தை பார்ப்பது பாவக புஷ்டி அப்படின்னா பாவகம் பலம் பெறுகிறது. குரு 11ஆம் இடம் லாபத்தையும் பார்க்கிறார். குரு 3ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய வெற்றி ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகுவை பார்க்கிறார். இது குரு சண்டாள யோகமாக வெகு நாட்களுக்கு அப்புறம் இவர்களுக்கு வெற்றியை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. இப்போ இவங்க என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க தனுசு ராசிக்காரங்கன்னா, 4இல் சனி பகவான் போகிறாரே, இது அர்த்தாஷ்டம சனி தானே, இது ஒரு மைனஸ் பாயிண்ட் தானே அப்படின்னு நினைக்கிறார்கள். இது ஒரு -20% அப்படின்னா 3ஆம் பாவத்தில் ராகு வருவது +200%. அது குரு பார்வையில், ராசியாதிபதியின் பார்வையில் முதலில் பூரட்டாதி நட்சத்திரத்தில் ராகு பகவானின் சஞ்சாரம் என்பது இவர்களின் ஜென்ம நட்சத்திரத்தில் சஞ்சாரம் என்பதால் இவர்களுடைய தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில், துறை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வெகு நாட்களுக்கு அப்புறம் அடுத்த கட்டத்திற்கு போகக்கூடிய அமைப்பு, ஒரு விஸ்தாரமான வெற்றி, தொழிலில் மேன்மை, பல பிரச்சனைகளுக்கு தீர்வு. பிறகு ராகு சொந்த நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது நிறைய புதிய யுக்திகளை கையாள்வது, ரொம்ப நாளான வெளிநாட்டுக்கு ட்ரை பண்ணுறேன் சார் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு வாய்ப்பு, தொழில் ரீதியாக மேன்மை, குடும்பத்தில் ஒரு ஒற்றுமை, சந்தோஷம், சுபகாரியங்கள் நடப்பது. பிறகு செவ்வாயின் நட்சத்திரத்தில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது பஞ்சமாதிபதியாக செவ்வாய் வருவதனால் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வயதை அனுசரித்து ஒரு தெளிவு, அடுத்த கட்டம் வேலை வாய்ப்பாக இருந்தாலும் திருமணமாக இருந்தாலும் சுபகாரியங்கள். வெற்றி ஸ்தானத்தில் ராகு பகவான் குரு பார்வையில் வந்து அமர்வதுங்கிறது ஒரு பெரிய ஜாக்.
கண்டிப்பா.
இதை வந்து அவர்கள் முழுவதுமாக உபயோகித்து கொள்ள வேண்டும். இந்த பக்கத்தில் பாக்கியஸ்தானத்தில் கேது பகவான் வந்து அமர்கிறார். அப்போது தந்தையின் உடல்நிலை, பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இது ரெண்டுத்திலையும் கொஞ்சம் எச்சரிக்கை தேவை. தந்தை வழி சொந்தக்காரர்கள் ஏதாவது ஒரு சின்ன வாக்குவாதத்துக்கு இடம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல, பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல தான் வருவாங்க. ஏன்னா நாலுல தானே சனி பகவான் வந்து அமர்றாரு. அது இடத்தை தான் குறிகாட்டுது, சுகஸ்தானத்தை தான் குறிகாட்டுது. அங்கே மட்டும் எதுவும் பிரச்சனைகள் வராமல் வயதை அனுசரித்து தந்தைக்கு தேவையான அந்த உடல் வைத்தியத்துக்கு தேவையான விஷயங்களை இவர்கள் கையில் வைத்து கொள்வது புத்திசாலித்தனம். அதை மட்டும் இவர்கள் பார்த்து கொண்டால் போதும். இந்த ராகு கேது பயிற்சியில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வெகு நாட்களுக்கு பிறகு வாய்ப்புகள், வெற்றி, பல பிரச்சனைகளுக்கு தீர்வு, வெளிநாட்டு பயணம், புதிதாக வியாபாரம் ஆரம்பிப்பது. மூணாம் இடம்ங்கிறது நான்காம் இடத்துக்கு 12ஆம் இடமாக வருகிறது. அப்போ நான்காம் இடம்ங்கிறது ஒரு இடம், அதற்கு விரயம். ஒரு இடத்தை விரயம் செய்து அதை விற்று புதிதாக ஒரு இடம் வாங்குவது. அதாவது இந்த இடத்தை விற்றா ஒரு ப்ராஃபிட் வரும்னு ஒரு பெரிய கடனை வாங்கி உள்ளே போட்டு அந்த இடத்தையும் விற்க முடியாமல் அந்த கடனுக்குண்டான வட்டி, வட்டிக்கு மேல் வெட்டி, அதற்கு ஒரு கடன், அதற்கு ஒரு வட்டி அப்படின்னு ஒரு சிலந்தியில் மாட்டிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த தனுர்ராசி நபர்களுக்கு அந்த இடம் விற்று அந்த வட்டியையும் கட்டிய பிறகு ஒரு லாபத்தை வீட்டுக்கு எடுத்துட்டு போகக்கூடிய அமைப்பு. இந்த 1.5 வருட காலகட்டத்தை முழுவதுமாக இவர்கள் உபயோகித்துக் கொள்ளணும். ஏன்னா இதே மாதிரி மூணாம் இடத்தில் ராகு பகவான் வருவதற்கு இன்னும் 18 வருஷங்கள் பிடிக்கும் வெற்றி ஸ்தானத்தில் வருவதற்கு.
கண்டிப்பா
இவங்களுக்கு ஒரு பெரிய ஜாக்பாட்டா இந்த ராகு இருக்கிறது. 9ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய இந்த கேது பகவானுக்கு மட்டும் கொஞ்சம் கவனமாக இவர்கள் தங்களை பார்த்து கொள்ள வேண்டும்.
சார், இப்போ அவங்க வந்து இந்த காலத்துல என்ன மாதிரியான வழிபாடும் பூஜை முறையும் செய்யலாம் சார்?
9ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானுக்கு நான் ஏற்கனவே சொன்னது போல் லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு திங்கட்கிழமைகளில் இவர்கள் வந்து செய்யலாம். ஞாயிற்றுக்கிழமைகளில் ஆஞ்சநேயர் வழிபாடு, சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயர் வழிபாடு, சூரிய நமஸ்காரம், இந்த அனைத்து விஷயங்களையும் செய்வது, ஹனுமான் சாலிசா பாராயணம் செய்வது, அகோபிலம் சென்று நரசிம்மரை வழிபாடு செய்வது, பிரதானமான நரசிம்மர் இந்த சோளிங்கர் நரசிம்மர், பரிக்கல் நரசிம்மர், சிங்கபெருமாள் நரசிம்மர், இந்த மாதிரியான வழிபாடுகள் செய்வது, இதெல்லாம் இவர்களுக்கு அனுகூலமான பலன்களை கொடுக்கும்.
சார், தனுஷ் ராசிக்காரங்களுக்கு இனிமேல் எப்படி இருக்க போகுது? இந்த ராகு கேது பெயர்ச்சி ஒரு ஜாக்பாட்டான வருஷமா இருக்க போகுது. சரியான முறையில் பயன்படுத்திக்கோங்க. இந்த காலத்துல உங்களுக்குரிய வழிபாட்டு முறைகள் இதுதான் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை எங்களோடும் எங்க நேயர்களோடும் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
நன்றி, வாழ்த்துக்கள்.
Mr Gold sunflower oil. அளவிலும் தரத்திலும் no compromise.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.